வாஜேபிர்வாஜினீவதி
धीनामवित्रियवदो
ஆத்யமாசிங்கோ. ஓம்
செம்ம டிராஃபிக் ஜி, இந்த நேரத்தில் பயங்கர டிராஃபிக். சார். நாளைக்கும் நீங்கள் லேட்டாக வரும்போது ஓவர் டிராஃபிக்காக தான் இருக்கும். நான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுறேன் நாளைக்கு. என்ன இது பண்ணிட்டு தான் இந்த சைடு தான்
सर्वमेवाप्नोति। अतो इयं वै पूर्णाहुतिः अस्यामेव प्रतितिष्ठति।
மாசீதிகாய கெட்டிமேளம் தஸ்யாம் தேவா அதிசம்மதந்தः உத்தமேனாக இஹ மாதயந்த.
सकलवाद्यम्
ஓம் ஆம் வாஸ்துதிபதயே
ब्रह्मणे वौषट्।
தைரியார்த்தம் புனம் பூர்ணாம் கிருத்வா பத்மாதிவந்தியே ரக்ஷாம் கிரகீத்வா.
ஸ்ரீ பீலியம்மா போற்றி போற்றி. ஸ்ரீ பீலியம்மா போற்றி போற்றி. ஸ்ரீ பீலியம்மா போற்றி போற்றி. ஸ்ரீ பீலியம்மா போற்றி போற்றி.
जातायाः गीतानाम्याः पुरटानक्षत्रे कुम्भराशौ जात सतीश नामधेयस्य जातस्याः सचिन् नामधेयस्य विषयनक्षत्रे कटकराशौ जातस्य गौतमन् नामधेयस्य पुराणनक्षत्रे धनुस्राशौ जातस्याः जम्बु जन्मनक्षत्रे जन्मराशौ जातस्य पद्मावती नाम्याः मकरक्षत्रे सिंहराशौ जातस्य मनवालनामधेयस्य मृगशिरुषानक्षत्रे मिथुनराशौ जातस्य विजयलक्ष्मी नाम्याः पूरटानक्षत्रे कुम्भराशौ जातस्य सञ्जय नामधेयस्य रेवती नक्षत्रे मीनराशौ जात सचिन् नामधेयस्य आरुद्रा नक्षत्रे मिथुनराशौ जातस्याः कन्याराशौ जातस्याः विशालाक्षी नामधेयस्य हस्तानक्षत्र कन्याराशौ जातस्य पूअरङ्गनाथन नामधेयस्य सर्वेषः कुटुम्बानां केवल दैर्य विद्य विजय आगिर आरोग्य ऐश्वर्यादिः साधु नवांश दशांश द्वादशांशेन सप्तांशवसाधु ग्रहकूटवसाधु अष्टवर्गवसाधु दुष्टग्रहवसाधु प्रवर्तन्यायै ग्रहायाणां दिवसानाम् अत्यन्त्यतिशय शुभफलावाप्त्यर्थम् आदित्यादि नवग्रह विशेषदिनः बालस्थापन पूजानां पूर्वाङ्ग पूजानां सर्वे विशेष Vastu Santi Pravesa Bali विशेष अलाकर्ष।
ஸ்ரீ பீலியம்மா போற்றி போற்றி. ஸ்ரீ பீலியா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பீலியம்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பீலியம்மா போற்றி ஓம் ஸ்ரீ பீலியம்மா.
நமः. ஓம் மேகசாட்சினே நமः.
பிரகாசகாய நமः. ஓம் திவிக்ரமாய நமः.
ஓம் ஆதித்யாய நமः.
சூர்யாய நமः.
ஓம் அம்சுமாலினே நமः.
ஆப்யாய வித்மஹே விஸ்வதோ விக்னேனம். பூபதி நிவேத்யாராத்ய தூபம் தூபாதிபதே நமः. தீபாதிபதே சிவசூர்யாய நமः. விப்ரேஷதி स्वायुषिरोणे विश्वेकस्मिन् सुदिनासासि दृष्टिः अच्छामि ते सुमदेवो यर्वासन्ते भावाता जगदा व्यङ्गीः सस्वास्ता सुरथा मर्दये माक्ष्मे क्षत्राणि कारयेण नद्योन् यत्त्वामोरजामि बन्धुधावतो विस्तन्नो विदर्गोपमातन्विजाता तन्नो अस्य वददद्विद्धे होतर्यविट्टसि कुर्लोकमोनाः अस्सप्नजस्तरणो अन्नदुहिता जगक्षन् रक्षता सुकृतो दुःसवे वादीक्षन्त इद्रिभवो नागदेवो त्वया वयगुंसनन्यत्वो राघवप्रणीतस्यामवायाने वाजवंसासूदयः सत्यवाजेन क्रियागणित्यक्रियाण अयाते अग्ने समिता विधेमप्रतिर्नोपकं पश्यापादरक्तम् विज्योतिषा बृहदा நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. ஓம் சக்தி பராசக்தி சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். பாலஸ்தாபனத்தினுடைய பாலாலய கும்பாபிஷேகத்தினுடைய முதல் கால பூஜை நடந்துட்டு இருக்கு. காலையில கணபதி ஹோமம் நடந்த இடத்துல Vastu Santi, Pravesa Bali, Marutsangrahanam, Angurarpanam. வாஸ்து அப்படின்னா மனை, பூமி, இதுக்கெல்லாம் வாஸ்துன்னு பேரு. இந்த வாஸ்துவானது சாந்தி படுத்துறதுக்காக பண்ணக்கூடியது வாஸ்து சாந்தின்னு பேரு. பண்றது அவசியம். ஏன் அப்படின்னும் போது வாஸ்து அப்படின்றது முதல்ல சொல்லும் போது பூமி அப்படின்னு சொன்னோம். இந்த பூமியில ஏதாவது தோஷங்கள் இருந்தா அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி பண்றது, அதுக்காக பண்றது Vastu Santi. எப்படி தோஷமானது வரும்னும் போது இந்த யாகசாலை கட்டுறதுக்காக உபயோகப்படுத்தக்கூடிய செங்கல், மணல், இந்த பொருள் எல்லாம் பல இடங்கள்ல இருந்து கொண்டு வந்து உபயோகப்படுத்திருப்போம். அந்த செங்கல் தயாரிக்கிற எடுக்கக்கூடிய அந்த மண்ணுல ஏதாவது அஸ்தின்னு சொல்லக்கூடிய எலும்புகள் கலந்திருக்கலாம், அதுல ஏதாவது வேண்டாத விஷயங்கள் கலந்திருக்கலாம். அந்த விஷயங்கள்லாம் சுவாமி இங்க வந்து உட்கார போறாருன்றதுனால இப்போ அந்த இடம் சன்னதியா மாறுது. ஒரு உருமாற்றம் ஆகும் போது அந்த இடம் சுத்தமாகும். பொதுவா நாம சுத்தப்படுத்துறதுக்கு 2-3 விஷயங்கள் யூஸ் பண்ணுவோம். சுத்தப்படுத்துறது அப்படின்னும் போது தண்ணி தெளிச்சு முதல்ல நெருப்புனால ஒரு சுத்தம். இந்த வாஸ்து சாந்தி எப்பவுமே வாஸ்து புருஷன் பூஜை பண்ணி அந்த நெருப்பு வந்து பார்க்கும் பொழுது யாக குண்டத்துல இருந்து நெருப்பு எடுத்து அந்த நெருப்பை கொண்டு இந்த யாகசாலையை, அந்த சன்னதியை சுத்தப்படுத்துறது. யாகசாலை, இந்த பாலஸ்தாபன சன்னதி ரெண்டுத்தையுமே நெருப்பின் மூலமா சுத்தப்படுத்தப்பட்ட சன்னதி. ஏன்னா இங்கெல்லாம் சுவாமி இங்க வாசம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த இடம் வந்து இன்னும் அந்த இடத்துல யாருமே வசிக்கல. புதிதா அந்த இடம் உருவாக்கப்பட்டிருக்கு. சுவாமி எல்லாம் அந்த பாலாலய சன்னதிக்கு போக போறாங்க. ஏதாவது வேண்டாத விஷயங்கள் அந்த இடத்துல ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தா அந்த துஷ்டசக்திகள்லாம் இந்த இடத்தை விட்டு அகலப்படுத்தும். அதுக்காக பண்ணக்கூடியது பிரவேச பலி அப்படின்னு சொல்றோம். இப்போ ஒரு நம்ம பகுதிக்கு ஒரு முதல்வர் வரார் அப்படின்னும் போது இந்த இடத்த நம்ம முதல்ல சுத்தப்படுத்தணும்.
Rashabandhanam மகாந்தோ அனுகிருண்ணந்தோ.
யாராவது வம்பு பண்ணக்கூடியவங்க இருக்காங்களா இந்த பகுதியில்? ஏதாவது எதிராக பண்ணக்கூடியவங்க இருக்காங்களா? அவருடைய பண்ணக்கூடியது பிரவேச பலி பேரு. அந்த 8 திசையில ஏதாவது துஷ்ட சக்திகள் இருந்தா அதெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பகுதி, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பாகத்துக்கு அனுப்பிட்டு திசை பாலகர்னு பேர். இந்திரன், அக்னி, யமன், இந்த இடம் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க வேண்டிக்கிறது.
உட்கார்ந்தா உட்கார்ந்தேன், அப்படியே உட்கார்ந்தா உங்களுக்கு சேர்த்தேன்.
சாதாரணமா சொன்னா ஒரு நான் சொல்லல அப்படின்னு சொல்லி அவங்க அந்த இடத்தை பாதுகாக்க சொல்றது. மண் எடுத்து அதுல பூமி தேவியை பூஜை பண்ணி இந்த முளைப்பாரி இடுதல். இப்போ சுவாமி வந்து 2 வேளை இங்க தங்க போறாங்க. மூலஸ்தானத்துல தன்னுடைய இருப்பிடத்திலிருந்து யாகசாலைக்கு வராங்க. இந்த யாகத்திற்கு குருவாக இருந்து இந்த கலாகர்ஷணம் பாலாலய நிகழ்ச்சி பண்ணி தராங்க. அந்த 3 பேருக்கு காப்பு கட்டக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறும். அந்த பூஜை பண்ணின அந்த காப்பை வந்து பாலாலய படம் எல்லா சாமிக்கும் கட்டிடுவாங்க. கும்பாபிஷேகம் வரைக்கும் அந்த பாலாலய படத்துக்கு காப்பு கட்டிடுவாங்க. அந்த ரட்சாபந்தன பூஜை, திருக்காப்பு சுவாமிக்கு கட்டக்கூடிய அந்த ரட்சாபந்தனத்துக்கான பூஜை நடைபெற்றது. தற்பொழுது கும்பாலங்காரம் சொல்லக்கூடிய நிகழ்ச்சி. இங்க 3 யாகசாலைக்கு 3 கும்பங்கள் வைக்கப்பட்டுள்ளது. இந்த 3 கும்பங்களுக்கு மந்திரபூர்வமாக ஒரு ஒரு விஷயத்துக்கும் மந்திரம் இருக்கு. அந்த குடம் வந்து இறைவனுடைய உடம்பாகவும், மேலே சுற்றக்கூடிய நூல்கள் வந்து நரம்புகளாகவும், உள்ளே காட்டக்கூடிய பிராணவாயு வந்து சுவாமியினுடைய தூபம், இந்த வாசனை புகையானது இறைவனுடைய பிராணவாயுவாகவும், உள்ளே விடக்கூடிய தீர்த்தமானது ரத்தமாகவும், அதில் போடக்கூடிய ஏலக்காய், லவங்கம், பச்சைக்கற்பூரம் போன்ற விஷயங்கள்லாம் ரத்த அணுக்களாகவும், உள்ளே போடக்கூடிய தங்கம், வெள்ளி, நவரத்னம் போன்ற தாது பொருட்கள்லாம் அந்த இறைவனுடைய தாதுகளாகவும், எலும்பு, மஜ்ஜை, சதை, ரத்தம் போன்ற விஷயங்களாகவும் தாதுக்களாகவும், மேலும் சாற்றக்கூடிய வஸ்திரமானது தோலா.
இங்க உட்காந்துருந்தார்ல போட்ல அவர்கிட்ட கொடுத்தாங்க. ஆடியோ நல்லா இருக்கும், அதுக்காக தான்.
ஒரு பெரிய ஆலமரத்தினுடைய சக்தி ஒரு சின்ன விதையில இருக்கு. அது மாதிரி இறைவனுடைய அளப்பரிய சக்தியானது அத்வாக்கள்னு பேரு. 6 அத்வான்னு சொல்லுவாங்க, ஷடத்வா அப்படின்னு. நம்ம லலிதா சகஸ்ரநாமத்துல கூட வரும், ஷடத்வாதீத ரூபாயி நமஹான். அந்த ஷடத்வாவை தாண்டின நிலைதான் இறைவனுடைய சக்தி. ஷடத்வான்றது இந்த பூமியை கடந்து இருக்கக்கூடிய தன்மை. அப்படிப்பட்ட சக்தி இந்த 5 கலைகள்ல அடங்கி இருக்கு. எப்படி ஒரு ஆலமரத்தினுடைய சக்தி இந்த விதைகள்ல இருக்கோ, அது மாதிரி இறைவனுடைய அளப்பரிய சக்தி அந்த 5 கலைகள் இருக்கு. அந்த 5 கலைகள் மூலமா சுவாமியை கலாகர்ஷணம்னு பேர். ஆகர்ஷணம்னா இழுத்தல், எடுத்தல், பதித்தல் அப்படின்னு பல அர்த்தம் உண்டு. மாதிரி இறைவனுடைய அருட்கலை, இந்த அருள் சாநித்தியத்தை இந்த கும்பத்துல வரவழைக்கக்கூடிய நிகழ்ச்சி கலாகர்ஷணம்னு பேரு. சுவாமிக்கு அந்த தீபாராதனை நடந்த பிறகு இதோட நம்ம கும்பாபிஷேகத்தப்பதான் சிலை வடிவத்துல மூலஸ்தானத்துல தரிசனம் பண்ண முடியும். அது வரைக்கும் பாலாலய படத்துல சுவாமி தற்காலிகமா அந்த படத்துல எழுந்தருள போறாங்க. அது வரைக்கும் இன்னைக்கு ஆரம்பிச்சு நாளை வரைக்கும் கும்ப வடிவத்துல யாகசாலையில இருப்பாங்க. இந்த நிகழ்ச்சியெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றா நடக்கும். தற்பொழுது பூத சுத்தி கும்பாலங்கார நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கின்றது. அனைவரும் தரிசிக்கும்.
அப்ப ஏற்கனவே ஒரு பெரிய விழாவாக மகா கும்பாபிஷேகம் நடந்தது அப்படின்னா அந்த கும்பாபிஷேகம் வந்து மிக சிறப்பான ஒரு கும்பாபிஷேகம் நடந்ததால் போல அதைவிட ஒரு மடங்கு அதிகமாக செய்ய வேண்டும், அதை விட வளர்ச்சியாக கொண்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விதி. அடுத்ததாக இருக்கக்கூடியது அதை தொடர்ந்து மண்டலாபிஷேகம், மண்டலாபிஷேக பூர்த்தி வரை ஒரு கும்பாபிஷேகத்தினுடைய நிகழ்வுகள் நடைபெறும். அதில் மிக முக்கியமானது 12 ஆண்டுகள் என்பதை ஒரு குறிப்பாக ஏன் வச்சிருக்காங்க அப்படின்னாக்கா, ஒரு சாநித்தியம்ங்கிறது வந்து அஷ்டதிக் பந்தனம் அப்படிங்கிறத நாம் சுவாமி அம்பாளுக்கு தெய்வத்திற்கெல்லாம் ஆதார சக்திக்கும் மூலாதாரத்திற்கும் இணைக்கக்கூடிய அந்த சக்தி தான் இந்த அஷ்டபந்தனம். அந்த அஷ்டபந்தனத்தை நாம் மிக சிறப்பான முறையிலே நாம் சுவாமிக்கு சாத்துறோம். அஷ்டபந்தனம் என்பது 8 விதமான மூலிகை பொருட்கள். அந்த அஷ்டபந்தன மூலிகையாக அந்த ஆதார சக்தி பீடத்தை 12 ஆண்டு அந்த இறை சக்தியை பிரதானமாக வைத்துக் கொண்டிருக்கும். அடுத்தது ஒரு 12 ஆண்டுகள் நிறைவான பிறகு அந்த ஒரு கும்பாபிஷேகமானது செய்ய வேண்டும். சில ஆலயங்கள்ல செய்ய முடியாம ஒரு சூழ்நிலை ஏதோ ஒரு காரணமாக தள்ளிக்கிட்டு இருக்கு அப்படின்னாக்கா சாநித்தியமானது கோபுர கலசத்திற்கு சென்றடையும். அங்க இருக்கக்கூடிய இறை சக்தி அந்த கலசத்திற்கு சென்றடையுது. அப்ப அந்த கலசத்தில் இருக்கக்கூடியது 12 ஆண்டுகள், திரும்ப இன்னொரு 12 ஆண்டுகள் அந்த கும்பாபிஷேகத்தை பற்றியோ ஆலயத்தை பற்றியோ நாம் நினைக்காம இருந்தோம் என்றால், சொல்றேன்னா நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், செய்யலைன்னா அதுக்கு என்னங்கிறது தான் நான் சொல்றேன். இதை நம்ம எப்பொழுதுமே செய்ய வேண்டும். 12 ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணிகிட்டே இருக்கணும். புனராவர்த்தனம், திருப்பணியில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் நிவர்த்தி பண்ணி அதை கும்பாபிஷேகம் பண்ணணும். அதுக்கடுத்த ஒரு 12 ஆண்டுகள் அப்படிங்கிறது நம்ம கொடுக்கக்கூடிய 12 ஆண்டுகளில் அப்போ நாம் சரியான முறையில் ஆலய திருப்பணி செய்யாமல் கும்பாபிஷேகம் பண்ணாமல் ஏதோ கோவிலுக்கு ஒரு கடமையாகவும் நம்ம வேலையாகவும் நம்ம குடும்ப வேலையாகவும் நம்மளுடைய சொந்த வேலையை பார்த்துட்டு ஆலய திருப்பணியில் எந்த விதமான ஈடுபாடுகள் இல்லாமல் நம்ம பாட்டுன்னு இருக்கிறோம் அப்படின்னா அடுத்த 12 ஆண்டுகள் ஒரு எல்லைன்னு ஒன்று இருக்கும். இந்த இடத்தோடைய எல்லைன்னு அந்த எல்லையில போய் உட்காந்துருவாங்க. அப்போ அந்த எல்லையில போய் உட்காந்துட்டா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கடுத்த ஒரு 12 ஆண்டுகள் நமக்கு ஒரு நேரம் காலம் கொடுப்பாங்க. அதுக்காக தான் தெய்வம் எப்பொழுதுமே உடனுக்குடனே தண்டனை கொடுக்காது. அதுக்கு எந்த நேரம் காலம் அப்படின்னு வச்சிருக்கும். அதுக்கடுத்த ஒரு 12 ஆண்டுகள் நிறைவான பிறகும் நம்ம அதை சரியான கவனிக்கல அப்படின்னு சொன்னாக்கா அந்த எல்லையை விட்டு நகருவாங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளியோ நமக்கு தெரிஞ்சவங்களோ ஒரு சொந்தமோ வந்தவங்கள நல்லா உபசரித்து அனுப்பணும். உபசரிப்பில் சரியில்லை அப்படின்னு சொன்னாக்கா அந்த கோபம் ஏற்பட்டுடும். அவங்க போகும்போது ஏதாவது ஒரு குறைய சொல்லிட்டு போவாங்க. அது மாதிரி அம்பால நம்ம எந்த தெய்வத்தையோ நம்ம சரியான முறையில் செய்யலை அப்படின்னு சொன்னால் அதுக்கு அடுத்தது அவங்களுடைய கோபத்தை நம்ம கரெக்டாக காமிச்சிடுவாங்க. அந்த கோபத்தை காமிச்சாதான் நீங்கள் தெய்வத்தை புரிஞ்சிக்க முடியும். ஏன்னாக்கா கஷ்டங்கள் வரும்போது தான் தெய்வத்தை அதிகமாக நினைப்போம். அப்போ அந்த கஷ்டங்கள் எப்படி ஏற்படும் அப்படின்னாக்கா அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய இடத்துல ஏதோ ஒரு ஒற்றுமை இல்லாமலும், திருமணமாகாத விஷயங்கள், குழந்தை பாக்கியம் இல்லாத விஷயங்கள், வேலை விஷயங்கள் எல்லாமே அது அத்தனையுமே தடைபடும். ஏதாவது ஒரு காரணமாக தடையாக இருக்கும், எல்லாம் இருக்கும், ஆனால் செயல்படுத்த முடியாது, செய்கையில் வராது. அப்படி இருக்கும் பொழுதுதான் நம்ம தெய்வத்தை அதிகமாக நினைப்போம். அப்போ தான் நம்ம என்ன நினைப்போம், ஐயோ நம்ம ஊரில் நம்ம கோவில் இருக்குது, இந்த கோவில் இத்தனை வருஷமாக இருக்கே, இந்த கோவிலை ஒரு திருப்பணியை செஞ்சு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் தோணும். அதுக்கப்புறம் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த சாநித்தியம் அங்கே சேரும். இது 48 வருஷம். 12 12 கணக்கு போட்டீங்கன்னா 48 வருஷம். அப்படி இந்த 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணிகிட்டே இருந்தோம்னா இந்த சாநித்தியம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால்தான் அந்த 48 ஆண்டுகள் அப்படிங்கிறத தான் 48 நாட்களாவது நம்ம அந்த மண்டலாபிஷேகத்தில் குறையில்லாமல் நாம் செய்வோம், அதில் எந்த வித குறைகளும் இருக்காதுங்கிறதுக்காக தான் மண்டலாபிஷேகம்ங்கிறதெல்லாம் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. 9 கிரகங்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்களால் செய்யக்கூடிய பூஜைகள் இதையெல்லாம் நாம் செய்யணும் அப்படிங்கிறத உறுதி எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல நம்ம எல்லாரும் உட்கார்ந்து சங்கல்பம்ங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம ஆலயத்துக்கு வந்தோம்னா இந்த ஆலயத்தில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம், கண்டிப்பாக நாங்கள் திருப்தியான முறையில் கும்பாபிஷேகத்தை விரைவாக செய்வோம் என்பதை ஒரு உறுதி எடுத்துக்கொண்டு அதை தொடர்ந்து இந்த பூஜையினுடைய பலன் கிடைக்கின்றது. ஆகையால் இந்த பாலாலயத்தினுடைய விசேஷமானது நம்ம ஆலயத்தின் சிறிய ஒரு ஆலயமாக இருந்தாலும் கீர்த்தி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சக்தி. சிறிய ஆலயம்ங்கிறது தான் பேர். ஆனால் அந்த சிறிய ஆலயமாக இருந்தாலும் அம்பாள் எப்படி இந்த இங்கே என்ன இருக்காலும் அந்த சக்தி அங்கே இருந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பாலாலய விசேஷமான பூஜை நாளை தினம் சரியாக 12 மணிக்கு மேல் 1 மணிக்குள்ளாக அந்த அபிஜத் முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அதோடு இல்லாமல் க்ஷரலக்னத்தில் பண்ணணும். சிரலக்னத்தில் பண்ணணும். சிரம்னாக்கா உறுதின்னு அர்த்தம். சிரமானா அங்கேயே உறுதியாக இருந்துருவாங்க. அதனால க்ஷரலக்னத்தில் பண்ணால் அம்பாலே எப்போ கும்பாபிஷேகம் பண்ண வைக்கிறதுக்காக நம்மளை தூண்டுதல் பண்ணிகிட்டே இருப்பாளாம், தூங்க விட மாட்டேன். உடனுக்குடனே அடுத்த வேலை என்ன செய்யணும், இன்னைக்கு என்ன செஞ்சிருக்க, அடுத்த உடனே செய்ய உடனே செய்யுங்கிறத நம்மளை நம்ம தூண்டிகிட்டே இருப்பாளாம், சொல்லிகிட்டே இருப்பாளாம். அதனால் அப்படிப்பட்ட ஒரு பாலாலயம் என்கிறது நாளைக்கு ரொம்ப விசேஷமான சரலக்னத்தில் நடக்க போகிறது. இந்த பாலாலய கும்பாபிஷேகத்திற்கு நமது ஆலயத்தினுடைய ஒரு வளர்ச்சிக்கு ஒரு காரணமாகவும் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அவர் முன்னிலையில் தான் நம்ம நடத்துகிறோம். அப்படிப்பட்ட ஒரு மகான் ரத்னகிரி பாலமுருகனடிமை சுவாமி அவர்கள் வந்து தான் நமக்கு இது ஒரு அறிவுரை கொடுப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திற்கும் குருவின் மூலமாகத்தான் இறைவனை சென்றடையும் விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியும், வழிமுறைகள். அந்த வழிமுறை பிரகாரம் அவர் நமக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருந்து இந்த ஆலயத்தின் அபிவிருத்தியை நமக்கு சிறப்பாக செய்யக்கூடியவர். அப்படிப்பட்ட தவத்திரு நமது ரத்னகிரி பாலமுருகன் அடிமை சுவாமி அவர்கள் நாளை வர இருக்கின்றார்கள். எல்லாரும் நம்ம இடத்துக்கு அவர் வரார், அவருடைய புகழ் பேர் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு மகான் வராருன்னா அவரை நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்து அவரை ஒரு சந்தோஷப்படுத்தி அவருடைய ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படியாக நாளை வருகின்ற பொழுது அனைவரும் சேர்ந்து அவரை வரவேற்று இந்த ஆலயத்தின் அபிவிருத்திக்காக ஒரு சாநித்தியமான விஷயத்தை அவர் ஏற்படுத்த வேண்டும் என்பதையும் நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு வேண்டுதல் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது கும்ப அலங்காரம் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அனைவரும் இந்த கும்ப அலங்காரம் முடிந்தவுடன் அந்தந்த சுவாமியுடைய கலசத்தில் கல ஆகர்ஷணம் எல்லா சக்தியும் இறக்கிட்டு ஸ்கிரீன் போட்டுருவாங்க. ஐயா சொன்ன மாதிரி இதுக்கு அடுத்து கும்பாபிஷேகத்துக்கு தான் நீங்கள் அம்பாளை பார்க்க முடியும். அதனால் இப்போ அந்த நேரத்தில் கலாகர்ஷணத்துக்கு முன்னாடி அம்பாளை பார்க்குறவங்க பார்த்துட்டு வந்துருங்க. அடுத்ததாக கும்பாபிஷேகத்தை நம்ம பார்க்க முடியும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.